நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். விருந்து புறத்தத்தாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் றன்று. விளக்கம்: விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல.
இன்றைய முக்கிய செய்திகள். டிரேடிங் ஆப் மூலம் அதிக லாபம் சம்பாதிக்கலாம். ஓய்வு பெற்ற கல்லூரி முதல்வரை ஏமாற்றி ஐம்பத்தி நான்கு லட்சம் மோசடி செய்தவர் கைது. பக்ரீத் பண்டிகை கடற்கரை சாலையில் ஒன்று கூடி தொழுகையில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள். ஆறுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்துள்ள நிலையில் தமிழகத்தில் மட்டும் நடத்தாதது ஏன்? புதிய நீதிக்கட்சி கேள்வி. இனி விரிவான செய்திகள். பங்கு சந்தை மூலம் அதிக லாபம் பெறலாம் என்று போலி செயலி மூலம் ஆசை காட்டி புதுச்சேரி வாலிபரை ஏமாற்றி ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மோசடி செய்த அசாம் வாலிபரை இணையவழி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியை சேர்ந்தவர் ராஜகுமாரன். இவர் ஃபேஸ்புக்கில் பங்கு சந்தை விளம்பரம் ஒன்றை பார்த்து அதிலிருந்த லிங்கை கிளிக் செய்து வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துள்ளார். இதையடுத்து ராஜகுமாரனை மஞ்சு பச்சிசா என்பவர் வாட்ஸ்அப் கால் மூலம் தொடர்பு கொண்டு டெலிகிராம் குரூப்பில் சேர்த்து பங்கு சந்தை பற்றிய விவரங்களை அறிமுகப்படுத்தி எண்பத்தி மூன்று சதவீதம் லாபம் பெற்று தருகிறோம் என்று கூறியுள்ளார். மேலும் எஸ்பிஐஎஸ் என்ற ஆஃப் லிங்கையும் அனுப்பி பதிவிறக்கம் செய்யுமாறு தெரிவித்துள்ளார். அதனை உண்மையென நம்பிய ராஜகுமாரன் ரூபாய் ஐம்பத்தி நான்கு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பணத்தை முதலீடு செய்துள்ளார். இதையடுத்து அவர் பதிவிறக்கம் செய்த ஆப்பில் லாபம் சேர்த்து ரூபாய் தொண்ணூத்தி ஆறு லட்சத்து மூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒன்பது இருப்பதாக காட்டியுள்ளது. அந்த பணத்தை ராஜகுமாரன் எடுக்க முயன்றபோது முடியவில்லை. விசாரித்த போது அது போலி பங்கு சந்தை என்பது தெரிந்தது. அதிர்ச்சி அடைந்த ராஜகுமாரன் உடனடியாக இதுகுறித்து புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விசாரணையில் அசாம் மோரிகான் மாவட்டத்தை சேர்ந்த அஜிபுர் ரகுமான் என்பவர் இந்த மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. உடனே அசாம் விரைந்த இணையவழி தனிப்படை போலீசார் அஜிபுர் ரகுமானை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து நடத்திய விசாரணையில் இவர் மீது முப்பதுக்கும் மேற்பட்ட மோசடி புகார்கள் இருப்பதும் அவரது சகோதரர் வங்கிக் கணக்கில் ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி பண பரிவர்த்தனை நடந்திருப்பதும் தெரியவந்தது. அவரிடமிருந்து ஒரு சிம் கார்டு, மூன்று செல்போன்கள், வைஃபை இன்டர்நெட், இரண்டு லேப்டாப், ரூபாய் இரண்டு லட்சம் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவரை புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் மூன்று பேரை தேடி வருகின்றனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இறை தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாகவும் தியாகத்தை உணர்த்தும் வகையிலும் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளை தியாக பெருநாளாகவும் இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகின்றனர். புதுச்சேரியில் இன்று பக்ரீத் பண்டிகையை ஒட்டி தவ்ஹீத் ஜமாத் அமைப்பு சார்பில் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள காந்தி திடலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒன்று சேர்ந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து அன்பை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பள்ளி வாசல்களிலும் சிறப்பு தொழுகையானது நடைபெற்றது.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب. الله أكبر. الله أكبر.
ஆறுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்துள்ள நிலையில் தமிழகத்தில் மட்டும் ஏன் நடத்த முடியவில்லை என புதிய நீதிக்கட்சி பொறுப்பாளர் கூப்பா பழனியப்பன் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரியில் புதிய நீதிக்கட்சி தலைவராக இருந்த பொன்னுரங்கம் மறைவிற்கு பிறகு புதுச்சேரி புதிய நீதிக்கட்சிக்கு மாநில அமைப்பாளர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி புதிய நீதிக்கட்சி புதுச்சேரி மாநில அமைப்பாளராக தேவநாதன், துணை அமைப்பாளராக கிருஷ்ணமூர்த்தி, பொதுச் செயலாளர் ராமராஜ், செயலாளர் பொன் நடராஜன், மகளிரணி தலைவியாக கலா, மகளிரணி துணை செயலாளராக நித்யா உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதிய நிர்வாகிகளின் அறிமுக கூட்டம் புதுச்சேரியில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட புதிய நீதி கட்சி பொறுப்பாளர் முன்னாள் எம்எல்ஏ கூப்பா பழனியப்பன் நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்திய துணைக்கண்டத்தில் மிக முக்கியமாக கருதப்படுகிறது, அத்தியாவசியமானது கூட என்று கூறினார். பீகார், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, சத்தீஸ்கர், ஒரிசா, ராஜஸ்தான் போன்ற மாநில அரசுகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்துள்ளது. ஏன் தமிழக அரசு மட்டும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியவில்லை என்பதுதான் கேள்வியாக உள்ளது என்றார். தொடர்ந்து புதிய நீதி கட்சி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி வந்ததாகவும் தற்பொழுது அந்த கோரிக்கை நிறைவேற உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாடு முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய அவசியம் வந்திருப்பதாகவும் பள்ளி படிப்பு மற்றும் வேலை வாய்ப்புகளில் ஜாதி குறிப்பிடுவது தங்களின் உரிமையை கேட்டு போராடுவதற்காகத்தான் என்று குறிப்பிட்ட அவர், நாட்டிலுள்ள மக்கள் உயர்வு தாழ்வு நீங்கி சமநிலை பெற வேண்டும், யாரும் யாருக்கும் அடிமை அல்ல, யாரும் வறுமை கோட்டிற்கு கீழே இல்லை என்ற நிலை உருவாக வேண்டும் என்றார். புதுச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடன் பஞ்சமூர்த்தி வீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மகோற்சவ விழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் சுவாமிக்கு காலையில் பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று இரவு பல்வேறு வாகன சேவைகள் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் இன்று வெள்ளி ரிஷப வாகனத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடன் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட சுவாமிக்கு மகா தீபார்த்தனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளியின் சார்பில் ஆறாவது பரதநாட்டிய அரங்கேற்ற விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளியின் ஆசிரியர்கள் குரு உமா ரமேஷ் மற்றும் குரு மாதவி ஜெயபிரகாஷ் நடத்தும் ஆறாவது அரங்கேற்ற விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அரங்கேற்றத்தில் நடனமாடிய ஒன்பது மாணவிகளை பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். இவ்விழாவில் கலைமாமணி ஜெயஸ்ரீ நாராயணன், கலைமாமணி விசித்திர பாலிகண்டி, குரு எஸ்தர் பிரதிபா மற்றும் வழக்கறிஞர் ராம் முனுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தனர். மேலும் இசை மற்றும் பரதநாட்டியம் பாரம்பரியம் மாறாமல் பரதநாட்டியத்திற்கு உண்டான முழு மார்க்கத்தையும் வழங்கிய ஒன்பது மாணவிகளின் அரங்கேற்றத்தை கண்டுகளித்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவரும் வெகுவாக கவர்ந்தனர்.
புகைப்படம் நம்முடைய மாணவ கண்மணிகள் எடுத்துக்கொள்ளும் குழு புகைப்படம்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்லூரி சாலையில் இரண்டு புள்ளி அறுபத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் வாய்க்கால் மறுசீரமைத்து அகலப்படுத்தும் பணியினை எம்பி செல்வகணபதி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை போட்டு துவக்கி வைத்தனர். புதுச்சேரி லாசுப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்லூரி சாலையில் லாசுப்பேட்டை சாலையிலிருந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சதுக்கம் வரை யூ வடிவ வாய்க்காலை மறுசீரமைத்து சாலையை சுமார் இரண்டு புள்ளி அறுபத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் இருபுறமும் அகலப்படுத்தி சீரமைக்கும் பணியினை எம்பி செல்வகணபதி, தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். உடன் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், மத்திய கூட்டம் செயற் பொறியாளர் சீனிவாசன், இளநிலை பொறியாளர் லோகநாதன், ஒப்பந்ததாரர் மாருதி கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பு செய்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் பதினாறாவது மாநில மாநாட்டில் ஏராளமான மாதர் சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் பதினாறாவது புதுச்சேரி மாநில மாநாடு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்க அகில இந்திய துணைத் தலைவர் சுதா சுந்தரராஜன் மாதர் சங்கத்திற்கான கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். மாநாட்டுக்கு மாநில தலைவர் முனியம்மாள், உழவர்கரை கமிட்டி தலைவர் அன்பரசி ஜூலியட், நகர கமிட்டி தலைவர் லலிதாம்பிகை ஆகியோர் தலைமை தாங்க மாநில துணை செயலாளர் உமாசாந்தி அஞ்சலி தீர்மானம் வாசித்தார். தொடர்ந்து மாநில குழு உறுப்பினர் ஜானகி வரவேற்க அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் அகில இந்திய பொதுச் செயலாளர் மரியம் தாவ்லே மாநாட்டு துவக்க உரை நிகழ்த்தினார். இந்த மாநாட்டில் மாநில பொதுச் செயலாளர் இளவரசி செயலறிக்கை வாசிக்க மாநில பொருளாளர் மாரிமுத்து வரவு செலவு அறிக்கை தாக்கல் செய்தார். இதற்கு முன்னதாக சகோதரி தெய்வானை நினைவு ஜோதி பயணம் வில்லியனூர் கமிட்டி சார்பில் நடைபெற்றது. இதற்கு தலைமை மங்கலட்சுமி தலைமை தாங்க சத்யஜோதி பயணத்தை தொடங்கி வைத்தார். மாநாட்டில் மாதர் சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பு பெண்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி சுவாமி சேஷ வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் பெருமாளுக்கு காலை திருமஞ்சனம் நடைபெற்று இரவு பல்வேறு வாகனங்களில் வீதி உலாவானது நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் இன்று அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சேஷ வாகனத்தில் எழுந்தருளி உள் புறப்பாடு நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர். அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் தீமிதி பிரம்மோற்சவ விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ தீமிதி திருவிழா கடந்த மாதம் இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து இவ்வாலயத்தில் சுவாமி வீதி உலா, திருக்கல்யாணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நேற்று மாலை நடைபெற்றது. முன்னதாக இவ்வாலயத்தில் காலை ஸ்ரீ வேத விநாயகர் கோவிலில் இருந்து புனித நீர் திரட்டி சிறப்பு அபிஷேகங்கள் செய்து அரவான் படுகலம் கொண்டு செல்லுதல், படுகலம் அமைத்தல், தீக்குழி அக்னி கொண்டு செல்லுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று மாலை சங்கராபரணி நதிக்கரையில் நீர் திரட்டி பூங்கரகம் ஜோடிக்கப்பட்டு மாட வீதிகளில் வீதி உலா வந்து தீக்குழி இறங்கி தீமிதி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
இதில் ஏராளமான பக்தர்கள் நோன்பு மேற்கொண்டு காப்பு கட்டி தீக்குழி இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி அமுல் என்கிற கமலஜோதி, விழா குழுவினர்கள், உபயதாரர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். டிரேடிங் ஆப் மூலம் அதிக லாபம் சம்பாதிக்கலாம். ஓய்வு பெற்ற கல்லூரி முதல்வரை ஏமாற்றி ஐம்பத்தி நான்கு லட்சம் மோசடி செய்தவர் கைது. பக்ரீத் பண்டிகை கடற்கரை சாலையில் ஒன்று கூடி தொழுகையில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள். ஆறுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்துள்ள நிலையில் தமிழகத்தில் மட்டும் நடத்தாதது ஏன்? புதிய நீதிக்கட்சி கேள்வி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.